வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கல்யாண நாளுக்கு ஷாப்பிங் போகிறேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். கல்யாண நாளும் ரொம்ப கிராண்டாக சிறப்பாக முடிஞ்சுது. எல்லோரும் வந்து மனமார்ந்து வாழ்த்திட்டு போனாங்க. கல்யாண நாளுக்கு ஒரு சில கிஃப்ட்ஸ் வந்துருந்துச்சு. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட் என்னென்னா, என் தம்பி எனக்கு ப்ரெசென்ட் பண்ண அந்த கிஃப்ட்டு, அதாவது இந்த கிருஷ்ண பரமாத்மாவோட சிலை. கிருஷ்ண பரமாத்மா என்ன ரோல் ப்ளே பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், பார்க்கலன்னா அதையும் பாருங்கள். ஸோ ஒரு சூப்பரான ஒரு சிலை, இது எங்கள் ஹாலில் நாங்கள் வச்சுருக்கோம். அடுத்து எங்கள் மாப்பிள்ளை எங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண கிஃப்ட்டு, எங்கள் ரெண்டு பேரோட ஃபோட்டோ வச்சு கஸ்டமைஸ்டாக ஒரு கடிகாரம் ஒன்று கொடுத்துருந்தாரு. அதை எங்கள் பெட்ரூம்லேயே நாங்கள் மாட்டியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து எங்கள் கல்யாண நாளை ரொம்ப சிறப்பாக வச்சுருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இந்த கிஃப்ட்டு எல்லாத்துக்குமே ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ இந்த ஒரு வருஷம் கல்யாண வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் தந்துச்சு. அது வந்து எப்படி சொல்ல, பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ். நெகட்டிவ்ஸ்னால் நான் குறிப்பாக வந்து இந்த பணம் விஷயத்தை தான் நான் சொல்லுவேன். ரொம்ப காசு ஸ்டார்டிங்லாம் ஒன்றும் பெருசெல்லாம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, அதை நான் சொல்லுவேன். அப்புறம் பாசிட்டிவ்ஸ்னால் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரியலாக ஒரு லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணி நீங்கள் ஒரு மேரேஜ் லைஃப்குள்ள வரும்போது அது உங்களுக்கு சைக்காலஜிக்கலாகவும் ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் இருக்கும். இன்னொன்று உங்களோட குணங்களை வந்து நீங்களே மாற்றிக்குவீங்க. இப்போது கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருந்திருக்குமா தெரியாது, கண்டிப்பாக கெட்ட குணங்கள் நிறைய இருந்திருக்கும். நான்லாம் வந்து பயங்கரமான ஜாலியான ஆள், என் அளவுக்கு ஜாலியாக எவனுமே இருந்திருக்க மாட்டான். ஸோ ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட குணங்களை நிறைய நம்ம மாற்றிடுவோம். பொறுமை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எந்த இடத்துல கோவப்படணும், எந்த இடத்துல கோவப்படக்கூடாது, எந்த இடத்துல விட்டு கொடுக்கணும், எந்த இடத்துல விட்டு பிடிக்கணும், இது எல்லாமே ரொம்ப அழகாக நம்ம வந்து கொண்டு போக வைக்கிறது கூடியதான் இந்த ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது. அதில் வந்து இப்போது நிறைய பேருக்கு கல்யாணம் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக நடந்திருக்கும். மேபி விரும்பியிருக்கலாம், இல்லை மேபி வந்து வீட்டில் பார்த்து வச்சுருக்கலாம், ரொம்ப ஸ்மூத்தாக நடந்திருக்கும். சில பேர்த்துக்கு ஸ்மூத்தாக நடந்திருக்காது. ஒரு ஸ்மூத்தாக நடக்கிற கல்யாணம் ரஃப்பான எண்டிங்கில் முடியலாம், ஒரு ரஃப்பாக நடக்கிற கல்யாணம் ஒரு ஸ்மூத்தான எண்டிங்கில் முடியலாம். சில பேர்த்துக்கு ஸ்மூத்தாகவும் நடந்து ஸ்மூத்தாகவே முடியக்கூடிய இதுங்களாக இருந்தது. எங்களுக்கு வந்து எங்களோட கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த ஜேர்னி வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக தான் இருந்துச்சு, பயங்கர ரஃப் அண்ட் டஃப். ஆனால் அது எல்லாத்துக்குமே ஒர்த்து தான். அதாவது இந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு அந்த ஒரு ரஃப் அண்ட் டஃப் ஆன சுச்சுவேஷன்ஸை ஃபேஸ் பண்ணது ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன கேட்டால் நான் அப்படி தான் சொல்லுவேன், ஏன்னா எனக்கு தானே தெரியும். ஸோ ரஃப் அண்ட் டஃப்பான சுச்சுவேஷன்ஸை தாண்டி தான் இந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே நான் வந்து வந்தேன். ஸோ இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், இந்த திருமண வயசில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு நான் எப்போவுமே சொல்லுவேன், நீங்கள் சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கும் போது அதுக்கு முதல் எதிரியே உங்கள் சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. இது வந்து நான் அடித்து சொல்லுவேன். உங்களை நல்லா இருக்கிறதுக்கு விடவே மாட்டானுங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், உங்களை நல்லா இருக்கிறதுக்கு விடவே மாட்டானுங்க. என்னெல்லாம் பண்ணி உங்களுக்கு மண்ணள்ளி போடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருக்கும், இந்த வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்தா நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருக்கும். பெரியவங்களோட ஆலோசனையும் ஒரு சிலது கேட்டுக்கோங்க. இதுதான் எனக்கு வாழ்க்கை அப்படின்னா கண்டிப்பாக அதை இறங்கி அடிங்க. ஆனால் சொந்தத்துக்குள்ளே நீங்கள் கல்யாணம் முடிக்க போகிறீங்கன்னு தெரிஞ்சாலே மண் இல்லை மலையை தூக்கி உங்கள் மேலே போடுறது கூட ஆட்கள் ரெடியாக இருப்பானுங்க. எனக்கும் இருந்தானுங்க. ஆனால் நம்ம யார், நம்ம ராஜாவத்தம்ல மலை அவ்வளோத்தையும் நொறுக்கிட்டுல கல்யாணம் முடிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் உங்களை எதிர்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் கல்யாணம் முடிச்சு போயிட்டீங்கன்னா அடுத்து இன்னொருத்தங்களை எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது எல்லா ஃபேமிலியிலும் நடக்கும். அந்த நேரத்தில் ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். இப்போலாம் நாங்கள் அதை பேசி ஏ இதுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்கு போய் ஒரி பண்ணிட்டு இருந்தோமேன்னு அதை நினச்சி இப்போ நாங்கள் சிரிக்காத நாட்களே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயமா அது மாறிடும். ஆனால் நீங்கள் விரும்பி கல்யாணம் பண்ணுறீங்களோ இல்லை வீட்டில் உள்ளவங்களோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணுறீங்களோ எதுவோ, கல்யாண வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டீங்கன்னா விட்டு கொடுத்து போகிறதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா, நான்லாம் ஒரு இப்படி ஒரு அரக்கு இருக்கேன். அதாவது எந்த நேரத்தில் கோவப்படணும், என்ன வார்த்தை பேசணும், எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் கல்யாண வாழ்க்கை வந்து அப்படியே என்னை மாற்றிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு காரணம் என்னென்னா அந்த ரஃப் அண்ட் டஃப்பான அந்த பாதைகள். சரி, நம்ம அந்த வாழ்க்கைக்குள்ளே வர்றதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்மளே நம்ம குணத்தை மாற்றிக்குவோம். கொடூரமாக உழைக்க ஆரம்பிக்கிறோம். நம்மளை என்னெல்லாம் பேசியிருக்காங்க, நம்மளை என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, அப்போ நியாயமான வழியில் பயங்கரமாக உழைக்கணும். நம்ம மனைவிட்ட விட்டு கொடுத்து போகணும். நம்ம மனைவி தானே ஒரு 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 ஏதாவது சின்னத்தை பண்ணியிருப்பாங்க, விட்டு கொடுத்து போவோம். இப்போ அவங்களும் அப்படி தான், நம்ம கணவன் தானே அவர் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற அந்த ரஃப் அண்ட் டஃப்பான பாதைகளை கடந்து வந்ததுனால நல்ல புரிதலாக இருக்கும், நல்ல விட்டு கொடுத்தல் தன்மை இருக்கும், இருக்கணும். நாளை பின்ன இதே மாதிரி ரஃப் அண்ட் டஃப்பான கல்யாண பாதையை கடந்து கல்யாணம் பண்ணுறீங்கன்னா ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் இல்லை, 25, 26 வருஷம், 27 வருஷம் ஆனாலும் நம்ம இந்த வாழ்க்கைக்குள்ளே வர்றதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அன்னைக்கு வந்து நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்திருக்கோமே அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டாலே ஒருத்தர் ஒருத்தர் கண்டிப்பாக விட்டு கொடுத்து ஈஸியாக போயிடுவீங்க. ஆனால் என்னைய கேட்டால் கேடு நினைக்கிற சொந்தக்காரன் இருக்கணுங்கிறேன். ஏன்னா அவன் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். என்ன எல்லாருமே அவங்க கூட வந்து நல்லவங்களாக இருந்து ஐயா அரசே ராஜா செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் எப்படி வந்து நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு ஒரு வெறி வரும், எப்படி உங்களுக்குள்ள ஒரு சரி நம்ம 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 விழுறதை இத்தனை பேர் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் அடுத்து நல்லா இருக்கக்கூடிய முடிவுகளை நம்ம எடுப்போம். எப்போவுமேங்க உண்மை தான் ஜெயிக்கும், நியாயம்தான் ஜெயிக்கும். நியாயமாக இருங்க, உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து இந்த ஒரு கல்யாண லைஃப்பில், இந்த ஒரு வருஷ கல்யாண லைஃப்பில் நான் படித்த ஒரு பாடம். ஒரு வருஷம் தானே ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு வருஷம் கூட முடியறதுக்கு முன்னாடியே கணவனை விட்டு பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலையும், இல்லை வந்து கணவன் வந்து மனைவியை விட்டுட்டு, ஆண் பெண் ரெண்டும் தான், விட்டுட்டு போகிற சூழ்நிலையும்னு பார்க்குறோம். 14 நாளில் 14 நாள் இன்ஸ்டாகிராம் ஒரு போஸ்ட் பார்க்குறேன், 14 நாளில் கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்காங்க. அதனால் வந்து நம்ம வந்து அப்பாவும் அம்மாவும் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணி வைக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு கோர்ஸுக்கு வந்து கஷ்டப்பட்டு பையனை வந்து சேர்த்து விட்றாங்க, இல்லை பிள்ளையை வந்து சேர்த்து விட்றாங்க. அந்த பிள்ளை படிக்கிறதுக்கு பிடிக்காம அந்த கோர்ஸில் பாதியிலேருந்து ஓடி வர்றான். நம்ம எவ்வளோ டென்ஷன் ஆகுது. இப்போ ஆசைப்பட்டு ஒரு பிள்ளையை, நம்ம பிள்ளையை, நம்ம பெற்ற பிள்ளையை நம்ம ஆசைப்பட்டு ஒரு படிப்பு படிக்க வைக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு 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 10ஆம் கிளாஸ் ஏதோ ஒரு ஏதோ படிக்க வைக்கிறோம். அவன் அதை படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டான். அவனை பார்க்குறவங்க ஞாபகம் வருது இல்லை, உன்னை படிக்க வச்சு நீ படிக்கல, உன்னை படிக்க வச்சு அப்போ அதை மாதிரி தானே கல்யாணமும். எவ்வளவு செலவு பண்ணி சொந்தக்காரங்களை கூட்டி எத்தனை பேர் வந்து வாழ்த்தி எத்தனை லட்சங்கள் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ நம்ம கல்யாண வாழ்க்கையில் ஒத்துமையாக இருக்கிறது மட்டும்தான் நம்மளோட குறிக்கோளாக இருக்கும். அதற்கு இடையூறாக எதையுமே நம்ம ஏற்றுக்கக்கூடாது. Nothing should be demanded, nothing should be in between, come what may, என்ன வந்தாலும் சரிதான். கல்யாண வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் ஒத்துமையாக இருக்கிறது மட்டும்தான் உங்களோட இலக்காக இருக்க வேண்டும். இதை நான் சொல்லுவேன். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்குள்ளே நடக்கிற விஷயத்த உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. அது பாசமாக இருந்தாலும் சரிதான், சண்டையாக இருந்தாலும் சரிதான், இல்லை சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அதை. ஏன்னா நீங்கள் மூணாவது மனுஷங்கள்ட்ட நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எவனுமே புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்கிறத விரும்பவே மாட்டான். ஓப்பனாக சொல்கிறேன், எவனும் 100ல் 97% பேர் புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்கிறத விரும்பவே மாட்டான். எப்படிடா உள்ளே பூரலாம், ஒரு வெடிகுண்டை தூக்கி உள்ளே வச்சு வெடித்து நாலாக செதறணும் அந்த தேங்காய், அது மாதிரி நாலா பக்கமும் செதறணும்னு தான் எதிர்பார்ப்பான். உங்களோட பிரச்சனைகளை உங்களோட வச்சுக்கோங்க. Fight in between closed walls.
ஒரு ஸ்டோரி கூட நம்ம பார்த்தோம்ல ஃபோனில், ஒருத்தன் டீ கடைக்கு அந்த ஸ்டோரி நல்லாயிருக்கும்.
என்னது? ஆமாம், நீயே சொல்லிடு.
இல்லை ஞாபகம்.
சரி, அதாவது என்னென்னா, ஒருத்தன் வந்து அவன் வீட்டம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அவன் கையில் மாடை கொடுத்து விட்டு இந்த மாடை விற்று பணம் கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான், மாடை கூட்டு போயிட்டு இருந்திருக்கான். அப்போ ஒரு வர்ற வழியில் ஒரு ஆள் பார்த்து, என்னப்பா இவ்வளோ ஒரு பெரிய மாடை இழுத்து போயிட்டு இருக்கான், அந்த மாடை ஏன்ட்ட கொடுத்துரு, இந்த ரெண்டு ஆடை வச்சுக்கோ அப்படின்னு ரெண்டு ஆடை கொடுத்துட்டாரு. இவன் இந்த ரெண்டு ஆடை இழுத்துட்டு போகும்போது அதை பார்த்த இன்னொருத்தன் அந்த ரெண்டு ஆடையை வாங்கிட்டு கையில் ஒரு கோழியை கொடுத்துட்டான். இவனை இழுச்சவன் நாட்டு பின்னாடியே போயிட்டு இருந்திருக்கான். அப்புறம் இன்னொருத்தன் அந்த கோழியை வாங்கிட்டு ரெண்டு முட்டையை கையில் கொடுத்துட்டான். மனசு உடஞ்சி போன இவன் என்ன பண்ணிட்டான், நேராக டீ கடையில் போய் நின்றுட்டு இருக்கும்போது டீ கடைக்காரரை பார்த்துட்டு, ஹே இங்கே பாரு, மாடை விற்று அவன் பொண்டாட்டி பணம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா, இவன் மாடை விற்று ரெண்டு கோழி முட்டையை வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த கோழி முட்டையை பிடுங்கிட்டு அவன் கையில் ஒரு டீயை கொடுத்துட்டான். இதை கேள்விப்பட்ட ஊர் மக்கள்லாம், ஏ உன்ன மாதிரி ஒரு பைத்தியக்காரன் உலகத்தில் இருப்பானாடா, பாரு உன் பொண்டாட்டி மாடை கொடுத்து விட்டா, அந்த மாடை விற்று நீ டீ குடிச்சிக்கிட்டு இருக்க, மாடு எவ்வளோ பெரிய தொகை வரும், ஒரு டீ எவ்வளோ பெரிய தொகை வரும், உன்ன மாதிரி ஒரு அறிவு கட்டவன் இருப்பானாடா, அவனை கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ அந்த டீ கடை முதலாளி வந்து என்ன சொல்கிறாரு, அவர் ஒரு பெரிய செல்வந்தர் அந்த ஊரில். அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இங்கே வா, உன் வீட்டை மாட்டை போய் நீ இந்த மாதிரி மாடை விற்று டீ குடிச்சிருக்கேன்னு நான் சொல்கிறேன். அவங்க உன்னை திட்டிட்டாங்கன்னா, அவங்க எல்லாரும் முன்னாடி உன்னை திட்டிட்டாங்கன்னா நான் உனக்கு எதுவும் செய்ய மாட்டேன். ஆனால் அவங்க உன்னை திட்டாமல் விட்டாங்கன்னா என் சொத்துல பாதியை உனக்கு நான் எழுதி கொடுத்துறேன்னு ஒரு வெட்டி சவால் ஒன்று விட்டுறாரு.
திட்டிட்டாங்கன்னா உன்னோட வீட்டை எனக்கு எழுதி வச்சுருன்னு கேட்பாங்க.
சரி, திட்டிட்டாங்கன்னா உன்னோட வீட்டை நீ எனக்கு எழுதி வச்சிடணும், திட்டலைன்னா என் சொத்துல பாதி உனக்கு எழுதி வச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. யார் திட்டாமல் இருப்பா? எல்லாரும் திட்டுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் அந்த ஊர் மக்கள்லாம் இந்த இழிச்சவனை கூட்டிகிட்டு போகிறாங்க. சாரி, அந்த நல்லவனை கூட்டிகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. கூட்டிட்டு, ஏம்மா உன் புருஷன் என்ன பண்ணான்னு தெரியுமா, நீ அனுப்பல மாடு, அந்த மாட்டை கொடுத்துட்டு ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டு வந்திருக்காமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மனைவி எப்படி திரு திரு முழிக்கிறாங்க. என்னங்க டீ குடிச்சிட்டிங்களா, சந்தோஷமாக டீ குடிச்சிங்களா, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே, வாங்குங்க வீட்டுக்குள்ளே வாங்குங்க, சாப்பாடு ஆக்கி வச்சிருக்கேன் சாப்பிடுங்கன்ற. எல்லாத்துக்கும் ஒரே அதிர்ச்சி, என்னடா இது, ஒரு மாடு குறைஞ்சது ஒரு 30,000 40,000 ரூபாய்க்கு போகும், இவன் என்னன்னா மாடை விற்று அவன் டீ குடிச்சிருக்கான், வாரியில கொண்டு மூஞ்சிலே சாத்தான், என்ன இவா இப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, இப்படி வந்து டீ குடிச்சதை பெருமையாக சொல்கிறான், வந்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறான்னு ரொம்ப ஆச்சரியம். அதே மாதிரி அந்த செல்வந்தர் என்ன பண்ணிட்டாரு, பாதி சொத்தை எழுதி வச்சிட்டாரு. எழுதி வச்சு அந்த அம்மாவை கூப்பிட்டு, எம்மங்க வா, இவன் பண்ணது உலகமாக அயோக்கியத்தனம், கிறுக்கன், மாடை விற்று ஒரு டீ குடிச்சிட்டு வந்திருக்கான், எப்படிம்மா இவனை வந்து நீ திட்டாமல் விட்ட, இல்லை நீ இவனை திட்டுவியா இல்லை திட்ட மாட்டியா, இல்லை வந்து உண்மையிலே வந்து உனக்கு எப்படி நீ இப்படி தான் சுபாவமா?
அதாவது வந்து அந்த ரொம்ப நாள் கழிச்சு அந்த கணவன் வந்து ஒரு அந்த அந்த செல்வந்தரை பார்க்க போவாங்க.
அப்போதாங்க போனோம்.
அந்த செல்வந்தர் வந்து அவங்கிட்ட கேட்பான், ஏன் உன் பொண்டாட்டி வந்து உன்னை திட்டாமல் விட்டா அப்படின்னு.
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு
அப்போ அதுக்கு ஒரு பெஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்டோரி ஒரு இது சொல்லியிருப்பான்.
அப்போ அதுக்கு வந்து அவர் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு கதையை சொல்கிறாரு. என்னென்னா, கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கே நாங்கள் வந்து ஒரு சபதம் எடுத்துக்கிட்டோம். என்ன அப்படின்னா, எதுனாலும் கருத்து வேறுபாடுகளோ இல்லை கருத்து முரண்பாடுகளோ இல்லை ஒரு பிரச்சனையை தீர்க்கணுனாலும் எதுனாலும் நாங்கள் 4 சவத்துக்கு உள்ளே தான் நாங்கள் வந்து இது பண்ணுவோம். அடுத்தவங்க முன்னாடி கத்துறதோ, அடுத்தவங்க முன்னாடி சண்டை போடுறதோ, அடுத்தவங்க முன்னாடி எங்களோட விருப்பு வெறுப்புகளை தெரிவிப்பதோ நாங்கள் செய்ய மாட்டோம். என்ன நடந்தாலும் இந்த ஒரு சபதத்தை நாங்கள் வந்து மீற மாட்டோம்னு சொன்னோம். அதே மாதிரி நடந்துச்சு. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணதுனால தான் ஐயா உங்களோட சொத்துல பாதியே எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பெருமிதம் மாட்டாராம். அதனால் வந்து இது வந்து ஒரு கதை தான். அந்த கதையில் ஒரு 1000 ஒரு கருத்து இருக்கிறத நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த கல்யாண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் இவங்களுக்கு நான் சொல்கிறேன், சொந்தக்காரன் பேச்சை கேட்காதீங்க, அவ்வளோதான். சிம்பிளான ஒரே அட்வைஸ் தான். என்னோடய அனுபவத்தை தான் நான் சொல்லுவேன். என்றைக்குமே நான் யூடியூப்பில் பேசுகிறேன்னு சரி தான், நான் ஒரு வாத்தியார் இருக்கேன், என்னோடய மாணவர்கள் சொல்கிறேன்னு சரி தான், சொந்தக்காரன் பேச்சை கேட்காது, அவ்வளோதான். இதுதான் என்னோடய அட்வைஸ், என்னோடய ஹானஸ்டான அட்வைஸ், நான் அடித்து சொல்லுவேன். அதனால் வந்து நம்ம வாழ்க்கை நமக்கு முடிவெடுக்க முழு உரிமை இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. அதை யாராலையும் தடுக்க முடியாது, யாரும் தடுக்கவும் கூடாது. இப்போ என் கல்யாணத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கலாட்டா கல்யாணம். எப்படி சொல்ல, பெரிய பஞ்சாயத்து வந்தும் நான் விடலையே. விருமாண்டி படத்தில் எங்கள் தலைவர் கமலஹாசன் சொன்ன மாதிரி மாடை அடக்க முடிஞ்சுது, மனசை அடக்க முடிஞ்சுதா
கிடந்தேன்.
மாட்டை அடக்கி புட்ட, மனசை அடக்க முடிஞ்சதா? பொண்ணு நல்ல பொண்ணு தான்.
அப்பத்தாவும் அண்ணன் லட்சுமியும் அடிக்கடி வந்து பார்த்துக்கிற மாதிரி கணா கண்டேன்.
என் பாம்படத்தை அவகிட்ட கொடு.
நேர லட்சுமி வீட்டுக்கு தான் போனேன். அப்பத்தா கனவுல சொன்னது சரியா போச்சு. மாட்டை தான் அடக்கினேன், மனசே இல்லை.
அண்ணே, மாடு நல்லா பழகி படிஞ்சிருச்சுண்ணே.
அப்படின்னு கேட்பார்ல, அதே மாதிரி தான் மாடை தான் அடக்க முடியும், மனசை எப்படி அடக்க முடியும்? அது ஒரு பாட்டு கூட வருமே, மாடை அடக்கி புட்டேன் மனசை இல்லை, மாடு போல் மனசு இங்கு தவிக்குது. அந்த மாதிரி தான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களோட வாழ்க்கை உங்கள் கையில். சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக இருங்க. ஆனால் தயவு செஞ்சு காராடி போராடி சண்டை போட்டு கல்யாணம் பண்ணிட்டு அந்த கல்யாணத்தை துச்சமாக நினைக்காதீங்க. என்னோட கருத்து இதுதான். இவ்வளவு சண்டை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ போராடி நான் கல்யாணம் பண்ணிருங்க, நான் வந்து இந்த கல்யாணத்தில் ஒத்துமையாக இருந்து காட்ட வேண்டாம். அதான் நம்மளோட இடக்காலங்க. நீ சாதி, நீ பணக்காரனாவு, நீ என்ன பண்ணு, நீ ஐஏஎஸ்ஆவோ ஐபிஎஸ்ஆவோ பணக்காரனாவோ எவ்வளோ பெருசாக, உன்னோட கல்யாணம் போராடி நடந்திருக்கு. உன்னோட கல்யாணம் ஒரு பயங்கரமான போராட்டத்துக்குள்ளே காராட்டத்துக்குள்ளே நடந்திருக்கு. உன்னோட கல்யாணத்தை நீ ஒத்துமையாக இருந்து காட்டிட்டனால அதுவே நீ பயங்கர சாதனையை பண்ணதுக்கு சமம். போராடி கல்யாணம் பண்ணுறவனுக்கு நான் சொல்கிறேன், நீ பணக்காரனாவு, வேலைக்கு போவாத, சம்பாதி, எதுனாலும் பண்ணு, நீங்கள் போராடி நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா, அந்த கல்யாணத்தில் நீங்கள் ஒத்துமையாக இருக்கிறது மட்டும்தான் உங்கள் தாய் தகப்பனுக்கு, உங்களை வந்து அந்த கல்யாணம் முடித்து வச்சவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். நாடோடிகள் படம் தானே அது. நாடோடிகள் படத்தில் பார்த்தீங்களா, ஆசைப்பட்டு சண்டை போட்டு ஒருத்தன் காது செவிடாகி ஒருத்தன் காலை இழந்து கல்யாணம் பண்ணி வைப்பான். 3 மாதத்தில் ரெண்டு அத்துக்கிட்டு வந்து நிற்கும். அந்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு உயிரை கொடுத்து கூட போராடலாம். ஆனால் கிடைச்சதுக்கப்புறம் உயிரே போனாலும் ரெண்டு பேரும் பிரியாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.